நம்ம தங்க தங்கமணி.
தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
தங்கமணி ஸ்கியர்.
வணக்கம் தங்கமணி, எப்படி இருக்கீங்க?
ஹாய் அண்ணே, very very good morning, have a good day.
Good morning, good morning. எப்படி வெள்ளத்துல நீந்தி கடந்து வந்துட்டீங்க ஒரு மாதிரி? ஏன்னா
நான் யார்? தங்கமணி. என்ன கண்டா வெள்ளம் தரித்தோடும் சரியா?
ஆ ஓ, அதாவது எங்கேயோ ஸ்விம்மிங் பண்ற இதுல அப்படி சொல்லுவாங்க, கடல்லையே ஸ்விம்மிங் பண்ற சுறா சுறா விஜய் மாதிரி.
நான் இருக்கிற இடமெல்லாம் வெள்ளம் வராது. கடல்ல இல்லையா? சுறா விஜய் என்று என்ன அவ்வளவு குறைவா கதையை கூட சரியா?
சரி விட்டுருங்க. சரி, ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே.
நான் தெரியும் தானே, என்ன வெள்ளம் வந்தாலும் வருவேன் தங்கமணிக்கு.
ம் ம்
வீரகேசரி பத்திரிகை என்ன? இடைக்கால தடை விதிக்க முடியாது, தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரத்தில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் அதிரடி அறிவிப்பு.
ஓகே.
மனுவும் விசாரணைக்கு ஏற்பு.
ம்
அதாவது பெரிய ஒரு பிரச்சனை போகுதானே, தோட்ட கம்பெனிமார் கம்பெனிகள் முதலாளிமார் சொல்லுகிறோம், நாங்கள் வந்து கொடுக்க இயலாது, லொஸ்டில் போய் கொண்டிருக்கிறோம், அதனால வந்து ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபா தான் கொடுக்கலாம், மேலதிக ஊக்குவிப்பு தொகையெல்லாம் எங்கள்கிட்ட கொடுக்குற அளவுக்கு சக்தி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
ம் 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 ம்
ஆனால் ஜனாதிபதி இன்னும் பல முக்கியமான அரசியல் தலைவர்கள் எல்லாம் சொன்னவே வந்து இல்லை, கொடுத்தே ஆகணும், இல்லாட்டா அந்த தோட்டங்கள் எல்லாம் வந்து சுவீகரிக்கப்படும் அரசாங்கத்தால்
ஆனால் நேற்று தினம் நீதிமன்ற தீர்ப்பு ஏதோ வழங்கப்பட்டதாக எல்லாம் பேச்சுக்கள் இருந்துச்சு.
நீதிமன்றம் சொல்லி இருக்குது.
ம்
ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கொடுத்தே ஆகணும், அப்படித்தானே நான் சொல்றேன்?
ஆமாம், கொடுங்கோ இல்லாட்டி விட்டுட்டு போங்க.
சரி, ஓகே. ஆ இல்லாட்டி வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு.
சரி,
இந்தியாவின் புதிய பிரதமருக்கு வாழ்த்து தெரிவிக்க ஒன்பதாம் தேதி இந்தியா செல்கிறார் ஜனாதிபதி என்று சொல்லி ஒரு செய்தி. ஆர் என்ன புதிய தலைவரா புதிய பிரதமரா?
புதிய தலைவர். அதான் கருத்து கணிப்பில் எல்லாம் மோடி ஜியோட பேர் தான் நாங்கள் இப்போ சொல்லப்படுகிறது. நான் இன்னைக்கு ரிசல்ட்ஸ் வர ஆரம்பிக்க போகுது. நேற்று தினம் சொல்லியிருந்தேன், நானும் ரமேஷ் நதீஷ் எல்லாம் பேசும்போது சொல்லியிருந்தேன்.
ஆ ஆ சரி.
எனவே பார்ப்போம்.
இரண்டு வாரங்களில் இருபத்தி நான்கு பேர் உயிரிழப்பாம் என்ன கடந்த இந்த இயற்கை அனர்த்தம் என்று சொல்லி சொன்னாலே எல்லாம் பயங்கரமா போய் கொண்டிருக்குது.
ம் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களா?
ஓமண்ண அப்படி இருக்கல பதினஞ்சோ பதினாறு பேர் வந்து இதுவரைக்கும் மறந்திருக்கிறேன்.
ம் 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 ம்
இருபத்தி மூன்று மாவட்டங்களில் எண்பத்தி ஏழாயிரம் பேர் பாதிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
சரி.
லிட்ரோ விலை என்று குறையும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி லாப்ஸும் வந்து தங்களுடைய விலையை குறைக்க போயிடும்.
ஆ லிட்ரோ குறைஞ்சிச்சுன்னு சொன்னால் எல்லாம் குறைப்பாங்கண்ணா.
அவை குறைச்சா இவை குறைப்பினம், இவை கூட்டினா அவை கூட்டிவிடும்.
ம் பெட்ரோலும் குறைஞ்சி கேஸும் குறைஞ்சி அப்போ நீ எல்லாம் குறையும்னு நினைக்கிறேன்.
ஓ எல்லாம் குறையும். ஆறு மாவட்டங்களில் பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்
மூன்றாம் தவணை பணம் பன்னிரெண்டாம் தேதி கிடைக்கும் நிதி ராஜாங்க அமைச்சர் சுகான் சோமசிங்கம் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்தார் ஜனாதிபதி என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கின்றன.
ம் நேற்று போயிருக்கிறார்.
ஓ பல இடங்களை போய் பார்த்து மக்களை வந்து ஆறுதல் படுத்தி இருக்கிறார், ஆற்றுப்படுத்தி இருக்கிறார்.
ம்
உங்களுக்கான எல்லா வசதிகளையும் அரசாங்கம் செய்து தரும் என்று சொல்லி நம்பிக்கையும் வெளியிட்டிருக்கிறார்.
சரி.
ஜனாதிபதி ஓரளவுக்கு சொன்னா செய்கிறார். என்ன நல்ல பிள்ளை.
ம் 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 ம்
ரத்தினபுரி மாவட்டத்தில் தமிழ் எம்பியை பெறுவது எமது உரிமை.
ம்
தமிழ் வாக்குகளை சிதறடிக்க வருவோர் தலைகளில் இடி விழும்.
ம்
ஐயோ என்ன இவ்வளவு சபிச்சு இவ்வளவு சாபம் எல்லாம் விட்டு நல்லா இல்லையே மனோகணேசன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் கோவப்பட்டுட்டார் போல.
என்ன என்னது? தோட்ட மக்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் நிச்சயம் கிடைக்கும், ஜனாதிபதி எடுத்த சிறந்த தீர்மானம் என்கிறார் ஆர் யோகராஜன்.
ஆ ஆ
ஓகே, அரசியல் அமைப்பை மீறி நான் எதையும் தெரிவிக்கவில்லை, விமர்சனங்களுக்கு பாலித்த ரங்கே பண்டார விளக்கம்.
ம் ம் ம்
ஓகே, இந்த செய்திகள் எல்லாம் வீரகேசரி பத்திரிகை செய்திகளாக இருக்கிறது.
ஆ
ஆனா இந்த சாபம் பெரிய சாபமா, மழை வேற வெள்ளம் வேற அடி இடி என்று போய்கொண்டு கேட்கல, இடி விழும் என்று சொல்லி சொன்னா கேட்டோன்னு இடி விழுந்திருக்கு.
ம் உண்மையிலே இடி விழுந்துரு.
தினக்குரல் பத்திரிகை அரசாங்கத்தோடு இணைந்து கொள்ள உள்ளதாக கூறப்படுகையில் ராஜிதவை ஏமாற்றிய சஜித்தின் இருபத்தைந்து எம்பிக்கள் அவர் மட்டும் இன்று ரணிலோடு இணைவார் என்று எதிர்பார்ப்பாம்.
ஆ ம்
என்ன இயற்கை அனர்த்தங்களால் எண்பத்தி ஐயாயிரம் பேர் பாதிப்பு, பதினாறு பேர் உயிரிழப்பு, மூவரை காணவில்லை என்ற ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
சரி. ம்
இந்த வேளையில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லி ஆகணும்.
ம்
Tamil FM இந்த மாதிரி நேரத்தில் வந்து இந்த இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து கரம் கொடுக்கிறோன்ற ஒரு செய்தியை வந்து நேற்று முன்தினத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். என்ன ஓகே, அந்த செயற்திட்டத்தில் அன்பேரம் என்ன சரியா சொல்றேன்னா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ஆண் பேரம். ம்
ஓகே, மக்களுக்கான நேசக்கரம் இது. அதனால
நாங்களும் ஆமாம் நாங்களும் போய் உதவி செய்ய போகிறோம். எங்களோட நிறைய பேரும் நேர்களும் இணைந்து கொள்ள இருப்பதுதான் நீங்கள் பெருமையானது, மகிழ்ச்சியானது, நிம்மதியானது. எனவே நீங்களும் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா எங்களுக்கு கால் பண்ணுங்க.
எங்களுக்கு சொல்லுங்க.
சைஃபர் ஒன்று ஒன்று ஏழு ஐநூற்று முப்பத்தி நான்கு எழுநூற்று மூன்று.
சரி, மக்களுக்கு வந்து நீங்களும் ஏதாவது உதவி செய்ய போறீங்க Tamil FM என்று சொல்லி சொன்னா அதுக்கும் நீங்க எங்களுக்கு சொல்லுங்க. எங்களோட ஆபீஸ் வந்து தெமட்டகொடையிலான் இருக்குது.
சரி.
அங்க வந்து நீங்கள் அலுவலக நேரத்தில் உங்களுடைய பொருட்களை கையளிக்க முடியும்.
ம்
உலர் உணவுப் பொருட்களாக கையளித்தால் பொருத்தமா இருக்கும்.
சரி.
என்ன ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள வர்த்தமானிக்கு இடைக்கால தடை விதிக்க முடியாது மேன்முறையீட்டு நீதிமன்றம் வந்து அறிவிச்சிருக்கு.
ம் ம் ஆமாம்.
நேற்றே சொல்லிட்டோம், நீதிமன்றத்தில் கை வைக்க இயலாது, சொல்றதை கேட்கணும், சொல்லலன்னு சொல்லி சொன்னா காது மின்னும் அப்படி என்று சொல்லியிருக்கேன்.
ம் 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 சரி.
இலங்கை கூலிப்படையினரை இங்கு கூட்டி வர முடியுமா? ரஷ்ய ராணுவத்தின் ஒரு பகுதியாகவே போரிடுகின்றார்கள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
எரிவாயு விலை என்று குறையும் என்று சொல்லி சொல்லப்படுகின்ற செய்தியும் வந்திருக்கின்றன. நாம் சந்திக்க வேண்டிய அடுத்த பிரச்சனை என்ன, ஜனாதிபதி விளக்கம் என்று சொல்லி இன்னொரு செய்தி உண்டு.
ம்
இன்றைக்கே தினக்குரல் பத்திரிகை முடிந்து விட்டது.
ஓகே.
தமிழன் பத்திரிகை என்ன, சீரற்ற காலநிலையால் பதினாறு பேர் உயிரிழப்பு, இருபத்தி மூன்று மாவட்டங்களுக்கு பாதிப்பு, பல பாடசாலைகளுக்கு இன்றும் பூட்டு.
ம் ம் ம்
தொழிலாளர் சம்பள விவகாரம் கம்பெனிகளின் கோரிக்கையை கடாசியது நீதிமன்றம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. நல்ல தமிழ் நிறைய நாளுக்கு பிறகு கடாசியதுன்னா தூக்கி வீசி இல்லாம பண்ணியாச்சு.
ம் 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 <laughs> ஆ ம்
வெளிநாட்டவர் இலங்கையில் தங்குவதற்கு நிரந்தர விசா புதிய வர்த்தமானி வெளியீடு.
ம்
என்னென்ன வழிகள் எல்லாம் என்ன, இந்த வெளிநாட்டு அந்நிய செலாவணிகளை பெற்றுக்கொள்ள இயலுமோ அந்தந்த வழிகள் எல்லாத்தையும் திறந்து விடுறோம்.
ம்
பாத்தீங்கன்னா எவ்வளவு வளமான சிறப்பான நாடு
ம் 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 அதான் எல்லாம் பிளான் பண்ணி வடிவா செய்கிறோம்.
அப்படி செய்கிறோம்.
ஆனால் இருக்கிறார்கள் வடிவா விடுறாங்க இல்லையே செய்கிறதுக்கு.
ஆனா இனிமேல் எல்லாம் கதவு திறந்து எல்லாம் பச்சை விளக்காக எரியும்.
ஆ ஓகே.
என்ன ஜனாதிபதியை ஜனாதிபதி தேர்தலையே ரணில் முதலில் சந்திக்க வேண்டி வரும் அனுரகுமார சுட்டிக்காட்டு.
ம் ம் ம்
இவர் சொல்லித்தான் தெரியும். பெண்களின் வலுவூட்டல் சட்டமூலத்திற்கு அனுமதி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன். சஜித்தோடு இணைந்தார் திலக் ராஜபக்ஷ எம்பி. லஞ்சம் பெற்ற அதிபரின் விளக்கமறியல் நீடிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
மதிய உணவுக்கான விலை மனு கோரலை பெற்றுக் கொடுப்பதற்காக முப்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்று பெற்றிருக்கிறார்.
ம் ம்
எகலிய கூட தமிழ் தமிழ் வித்தியாலயங்களும் தமிழாக்களும் தான் எங்களுக்கு பிரச்சனை.
<laughs>
எங்கேயுமே அதுகள் ஒரு நாளும் சொல்றதை கேட்காதுகள்.
ம்
அரசியல் அமைப்பில் உள்ளதையே மக்களிடம் எடுத்துரைத்தேன் பாலித்த ரங்கே பண்டார வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
அப்பப்ப சைலண்டா இருக்கிறது அறிவானவர்களுடைய பழக்கமாமண்ணே.
ம்
ஆனா சில அறிவிலிகள் என்ன செய்யும், அப்பவே ஏதாவது கதைச்சு மாட்டிக்கொள்ளும்.
ம் ம்
அந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் மாட்டிட்டு இப்ப அடுத்த ஜனாதிபதியை சூக்காவை தீர்மானிக்கும் சொல்கிறார் அமரவீர.
ம் ஆமாம்,
சுதந்திர கட்சியாலும் தீர்மானிக்க. சுதந்திர கட்சி இருக்குமா இல்லையான்றதை பாரு தீர்மானிக்கிறேன்.
அது சரிதானே.
அதுவே பெரிய பிரச்சனையில போய்கொண்டிருக்கு.
ம் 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 ம்
என்ன இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
ம்
அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் நிலைமையை நேரில் கண்டறிய ஜனாதிபதி ரணில் மேற்பார்வை விஜயம் என்று சொல்லி ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி வந்திருக்கேன். கமெண்ட் கந்தர் என்ன சொல்றாருண்டா, ரங்கே பண்டாரா அப்படித்தான் சொல்லுவார் பாருங்க, பின்ன தலைவர் தான் அதை சொல்ல சொன்னார் என்றா சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டிருக்கிறார் கந்தர்.
ஆ ம் அதுவும் சரிதான். என்ன அவருடைய திங்கிங்கும் சரிதான்.
அதுவும் சரி, திங்கிங்கும் சரி.
ஆ
ஆனா எண்ட் ஆஃப் the டே மண்டை உருள போறது யாருக்குன்னா ரங்கே பண்டாரைக்கு தான்.
ஓ
சரியா? கெஸ்ஸிங் யார் வேணும்னாலும் சொல்லலாம்.
ம் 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 ஓகே.
தினகரன் பத்திரிகை என்ன, தோட்ட தொழிலாளரின் ஆயிரத்தி எழுநூறு சம்பள அதிகரிப்புக்கு எதிராக தோட்ட கம்பெனிகள் கோரிய இடைக்கால தடை தள்ளுபடி.
ம்
இனி நாங்க இது கோரிக்கை விடுக்கிறோம் அது கோரிக்கை விடுக்கிறோம்னு சொல்லி அது கம்பெனி முதலாளிமார்.
ம் சரி.
அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களோடு ஜனாதிபதி சந்திப்பு என்ற செய்தி இதிலே வந்திருக்கேன். கடும் மழையுடனான காலநிலை இழப்பு எத்தனை, பாதிக்கப்பட்ட விவரம் எத்தனை, யார் யார காண இல்லை என்ற எல்லா டீட்டெயிலும் வந்து வந்திருக்கு.
ம் ஓகே.
பாடசாலைகள் சிலவற்றுக்கு இன்றும் விடுமுறை, இன்றும் விடுமுறை, இது முக்கியமான செய்தியா வந்திருக்குன்னு.
ம்
I M F கடன் ஒத்துழைப்பு இரண்டாவது மீளாய்வு கூட்டம் பன்னிரண்டில் ஆரம்பம் என்ற ஒரு செய்தியோடு இந்திய பாராளுமன்ற தேர்தல் முடிவு இன்று வெளியாகிறது.
ம் ம் ம்
எல்லாரும் பரபரப்பா எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன காந்தி காந்திஜி இல்ல மோடிஜியா ராகுல் காந்தியா வரப்போகிறோம் என்று சொல்லி, ஆனா வாய்ப்பு என்னவோ மோடிஜி பக்கமாகவே இருக்கு.
ம் ம் இன்றைய தினம் கட்டம் கட்டமாக வெளியாகும். எனவே பார்ப்போம் யார் வர போறான்னு.
ஓகே, என்ன அழுத்தங்களில் பாதிக்கப்பட்டோர் மறு அறிவித்தல் வரை சொந்த இடங்களுக்கு செல்ல வேண்டாம் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவன பணிப்பாளர் நாயகம் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
போலி இந்திய கடவுச்சீட்டுகள் தயாரித்த இளைஞர்கள் கைதாம். என்ன என்ன இடர்பாடுகள், கஷ்டங்கள், துன்ப துயரங்கள் வந்தாலும் என்ன சில சனம் இருக்குதானே, அதுகள் செய்யற பிராடு பித்தலாட்டங்களை நிறுத்தவே நிறுத்தாதுகள்.
ம் ம் ம்
என்று போகும் வரைக்கும் அதுகள் செய்யறத செஞ்சுண்டான் இருக்கும், ஒன்றும் செய்யலாது. தங்கமணி மீண்டும் ஞாபகப்படுத்துறேன், மழை, வெள்ளம், மண் சரிவு, இயற்கை அனர்த்தங்கள், போக்குவரத்து பிரச்சனைகள், இந்த மாதிரி பல பல விஷயங்கள் இருக்குது. அதனால புதுநம்பாக்க போகாதீங்க, இந்த ஊர் பூராயங்கள் கதைக்கிறதுக்கு வெளியே போகாதீங்க, தேவையில்லாம ஒன்று கூடாதீங்க, தேவையில்லாத வேலைகளுக்கு வெளியே போகாதீங்கன்னு சொல்லிக்கொண்டு பாதுகாப்பாக இருங்கோ, பக்குவமாக இருங்கோ,
ம் அந்த கொரோனா காலத்தில் சொன்ன மாதிரி தான், பாதுகாப்பாக வீட்டிலேயே இருங்கள்.
வீட்டிலேயே இருங்க, தேவையில்லாத வேலைகள் பார்த்து கொண்டு வெளியே தெரியாதீங்க, வீட்டிலேயே இருங்கோ.
ம்
வீட்டில இருந்தாலும் கொஞ்சம் தெளிவா இருங்கோ.
வெள்ளம் இல்லை வெள்ளம் இல்லை என்றாலும் மரம் முடிஞ்சு விழுந்துடும் வீட்டில் வெளியில போனால் பார்த்து.
ஐயோ இந்த வாயில் சரி தருவேனே, எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம்.